அனைவருக்கும் வணக்கம். Thoothukudimeenavan. இன்றைக்கி எங்கள் போட்டில் வந்திருக்கிறது தனி வெங்கட மீன். இந்த வெங்கட மீன் எல்லாம் எவ்வளோக்கு போகுது, அது எப்படி நாங்கள் ஏற்றி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே முடியா இருக்கா. இது வந்து அதிகபட்சமாக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு ரெண்டு டன்லேருந்து ஒன்றைக்குள்ளே இருக்கும். ஒன்றரை டன்லேருந்து ரெண்டு டன் வருங்க, அவ்வளோதாங்க. இது வந்து வெங்கட மீன் சூப்பராக இருக்கும். எப்படி சொல்ல, தொலியை உரித்து பொரிச்சு திங்கணும், தொலியை உரித்து குழம்பு வைக்கணும். அது ஒன்று தான் இவன்ட்ட. இது வந்து உங்கள்கிட்ட வந்து அயலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி விற்றுருவாங்க. அயலை மீன் வேறு, வெங்கட மீன் வேறுங்க. நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்து எப்போனாலும் வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? இந்த வெங்கட மீன் நம்ம கருவாடு போடலாம். கருவாடுக்கு கொஞ்சம் செட் ஆகாது, அதனால தான் கருவாடு நம்ம போடுறதில்ல. எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ வந்த மீன், நம்ம ஹோட்டலில் இப்போ வந்த மீன். இந்த கலரு சைனிங் அடிக்கிறத பார்த்து நீங்கள் வந்து எப்போ பழைய மீனாக புது மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, மீனை வந்து டக்கை வச்சு மேலே உயரவே இழுத்தாச்சு நாங்கள். ஏன்டா இந்த டைம் வந்து எங்களுக்கு வந்து என்ன ஆகும்டா, அல்ல பெருசு பெருசாக வரும், ஒழுங்காக வந்து போட்டு வந்து தண்ணிகளை வச்சு பிடிச்சிட்டு நிற்க முடியாது. அதனால் டக்கை வச்சு டிராக்டரை வச்சு ஒரு இழுவு இழுத்துட்டோம்னா மேலே இழுத்து வச்சாச்சு. அங்கே வந்து விலை ஓடிட்டுருக்கு. அந்த வந்து விலை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கிலோவுக்கு எத்தனை மீன் நிற்கி அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பேசுகிறாங்க. அது போக ஒரு வட்டாக்கு எத்தனை மீன் நிற்குங்கிறது அளந்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் விலையும் வச்சு எடுப்பாங்க நம்மள்ட்ட. இது வந்து வெள்ளைச்செவனி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஆ இல்லை, வெள்ளைச்செவனி தனியாக கிடக்கும் போல். இது வந்து வெள்ளைச்செவனி. இதுவும் தொலியை உரிக்கணும், தொலியை உரிச்சு தான் பொரிக்கணும், குழம்பு வைக்கணும், இதெல்லாம் பண்ணணும் வெள்ளைச்செவனியை. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது பார்க்க வாவல்னு சொல்லிட்டு சில இடங்களில் விற்றுருவாங்க. வாவல் வேறு, வெள்ளைச்செவனி வேறு.
கிளம்புனீங்கன்னா
மீன் அங்கே இன்னும் விலை முடியலை, அதுக்குள்ளே நாங்கள் மற்ற வேலையை பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க எல்லோரும்.
ஏய் ஏன் கிளப்புறீ?
இங்கிட்டு உள்ள மீனை கொஞ்சம் குறைச்சிக்கணுமே.
ஏ வேலையை முடிக்க பாரு.
பறிக்க போறியா? அப்படி சொல்லு வேண்டாம்.
ஆமாம், மடியை சரிச்சிட்டுனா வேலை முடிஞ்சிடும். அது வேலை முடியறதுக்குள்ள.
நான் பேச்ச ஏன் கேட்க மாட்டேன்? அப்படியே
ஏறா முன்னாடி காட்டு மேல.
எதுக்குல ஏன்டா இதுக்குள்ள எல்லாம் அள்ளி போட்டிருக்கீங்க மீனா?
அதில் உள்ள மீன் அங்கே இதுல கடந்தது அங்கே கூட எடுத்து போட்டு.
போட்டீங்க. அடி பறிப்பாயா?
ஆமா ஓடியா.
பறிக்கிறதுனால அடியே பறிப்பா வா. வடவட இழுத்து போடவா? இந்த குரங்குடி ஏன் ரொம்ப கருப்பா இருக்கு? சேமி.
ம் பார்ப்போம். மீன் எல்லாத்தையும் கூடையில் அள்ளிட்டு இருக்கோம் பாருங்க. ஐஸ் அடிச்சு வச்சாச்சு.
ஏன்
வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம். என்ன என்னன்னு சொல்லு. வாய்ப்பில் மீனுக்குள்ள இருக்கு, இறக்கி வைக்கிறோம்.
வந்து எல்லாருமே மொத்தமாக தூக்க ஆரம்பிச்சாச்சு. வரிசையாக ஏற்றிக்கிடுவோம் பாருங்கப்பா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு அப்படியே கொண்டு போய் அங்கே போய் எடை போட்டுற வேண்டியதான். எடையை போட்டு ஐஸ் அடித்து ஏற்றிடுவாங்க.
இது வேற பஸ்ல வரீங்க, ஒரே பஸ்ல போய் தட்டினா
ஒரு பாக்ஸ் ஐஸ் எடுத்தாங்க, ஒரு வட்டம் எடுத்துக்கொண்டு
ஆமா
அவனு சொல்லிட்டாங்க.
ரெடி. நம்ம வட்டம் எடுத்துட்டு வாடா, ஒரு வட்டம் சின்ன வட்டம் எடுத்துட்டா மீன் வரைக்கும் வேலை இருக்குல்ல.
ஒரு வட்டா இவங்க வட்டா கொண்டு போய்
ஆமா ஆமா,
மஞ்ச வட்டம், மஞ்ச மஞ்ச
மஞ்சள்.
பச்சையா மஞ்சையா?
ப்ரோ தூத்துக்குடி மீனவனா?
ஆமாம் தலைவரே.
ஒண்ணு வரல, ஒண்ணு
என்ன?
நல்ல பாத்து ஐயா. அதே தான் வைக்கணும், அதே தான் வைக்கணும்.
சர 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 ஸ்பீடாக ஓடுது பார்த்தீங்களா?
இல்லையா?
மீன் பிடிச்சிருக்கோம்ல, இவ்வளோ மீன் பிடிச்சி எவ்வளோ விலைக்கு போய்க்கிறது போயிருக்கு தெரியுமா? ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு விஷயம். காலையில் கூட ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா கிட்ட போச்சுங்க. இன்னைக்கு சின்ன மீன் சின்ன மீன் நூற்றி நாற்பது ரூபா போச்சு. நாங்கள் பெரிய மீன் வெங்கடை பிடிச்சிருக்கோம், நூறுரூவாய்க்குள்ளே தான் விற்றுருக்கு ஒரு கிலோ. சரியான அடி. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ விலை போகுது. எவ்வளோ மீன் பிடிச்சாலும் விலை இல்லை பார்த்தீங்களா இந்த டைம் எங்களுக்கு.
தோசை ஊத்துவேன்.
ஓட்டலாம் ஒரு இல்லைக்கானா ஒரு நேரம் தூக்கி தூக்கி மேலே ம் இங்கிட்டு இழுத்து வச்சு.
போட்டும் போட்டும் போட்டும்.
அடுக்கு. இந்தா. வை, வட்டாதங்க, தட்டு வட்டாத. இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்க முறைச்சி அதை தட்டு தட்டு தட்டு.
யூடியூப்ல
பாப்பா தானே புண்டே பண்ணா. அதான் அடுக்கு.
போடு.
கட்டல மீனை வீடியோ எடுக்கிறான்.
ம்
மீனை ஒழுங்கா வையில.
அடிக்குடியா அடிக்குடியா லேசா அடிக்குடியா மாமா அடிக்கிற மாதிரியே தர.
போடுங்க.
தட்டு ஓடியா தட்டு தட்டு. தட்டு தட்டு ஓடியா.
நான் அப்பா அவனுக்கு
ரெண்டாயிரம் இதை கூட எட்டு போயிரும்.
மீனெல்லாம் ஐஸ் அடிச்சுட்டு இருக்காங்க. நான் மீனை தூக்கி தூக்கி வந்து எடை போட்டுக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா?
சரி, இந்த கதை
என்ன கதை? எல்லா கதையும் தெரிஞ்சு வச்சுக்கானப்பா.
இப்போ முத்துல முத்துல வைங்கனால
நானே
சரி வந்துட்டேன். இறங்க இறங்க இறங்க. என்னல கூட கொஞ்சமா இந்த இருக்கு.
இருக்கு இருக்கு குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு எனக்கு.
கூட வச்சுட்டு.
என்ன கூட இன்னும் எடுத்து போடு.
தப்பா வெட்டதப்பா.
அடு ஒன்று எடு, ஒன்று போடு, ஒன்று போடு, ஒன்று போடு. ஆ ஆ தூக்கு தூக்கு தூக்கு,
வைனா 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 வைனா
மீன் வெங்கடையா வெங்கடையா கேளு, வெங்கடையா இருக்காளு.
போடுங்க போடுங்க போடு. ஆ தூக்கு,
வைனா. ஓய்
ஆ தூக்கு, ஆ தூக்கு, வரட்டும். இதுதான் கடைசி மீனுங்க எங்களுக்கு. ஹலோ, நாலு மீனை மட்டும் எடுத்து போட்டுறேன் எனக்கு. கடைசி மீன். மீன் எல்லாத்தையுமே அள்ளி முடிச்சாச்சு பார்த்தீங்களா? இனிமேல் ஐஸ் அடித்தா அவங்க கொண்டு போயிடுவாங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணு. ஆ போதும் கீழே. ஆ ம்.